சிதறி கிடக்கு. ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம் போயிட்டாரு, இபிஎஸ் அவர்கள் அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்காரு, டிடிவி தினகரன் அவர்கள் அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. இப்ப சசிகலாமா அமைதியா இருப்பதன் காரணம் என்ன அப்படின்னு எல்லாருமே இந்த கொஸ்டின் வைக்கிறாங்க. நீங்க அதை என்ன சொல்ல வரீங்க?
அமைதிக்கு பிறகுதான் ஒரு புயல் கிளம்பும்.
ம்
அந்த அம்மையார் வந்த காலகட்டத்தில் ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சிறைச்சாலையிட்டு அங்கே ஒரு பயணமாக வந்தாங்க இல்லையா, அந்த பயணத்துல இருந்து தொடர்ந்து இருக்கணும்.
ம் ம்
எடப்பாடியோட பயணம் போறேன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு கொலை வழக்குலேருந்து காப்பாற்றினவர் இதே செங்கோட்டையன் தான்.
ம்
இதே செங்கோட்டையன் தான் ஒரு கொலை வழக்குல இருந்து எடப்பாடியை காப்பாத்துறாரு. அப்படியாப்பட்ட ஒரு என்ன பழனிசாமியை தான் கூப்பிடுவார் அவரை, ஐயா அண்ணா என்ன அப்படின்னு போய் நிற்கக்கூடிய ஒரு நபர்.
ம்.
அதாவது இப்படி ஒரு அம்மாவாசியை எங்கேயும் பார்த்தது இல்லை.
ஏடிஎம்கே சிதறி கிடக்கு, ஏடிஎம்கே யார் கையில இருக்குன்னே தெரியல அப்படிங்கிற சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. சொல்லுங்க சார், ஏடிஎம்கே இதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் யார்கிட்ட?
பிஜேபி தான் இந்த முறை ஆட்சியை பிடிக்கும்.
ஓகே
மூன்றாவது முறை அவங்க தான் ஆட்சியை பிடிப்பார்கள். அந்த ஆட்சி என்பது ஒரு மிக சிறப்பான ஆட்சியாக கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணக்கு புள்ளியாக வேலை பார்த்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. சசிகலா அம்மையாரிடம் கணக்கு வேலை பார்த்தவர் தான், சில வரவு செலவுகளை பார்த்துட்டு இருந்தவர் தான். அவரை நம்பி பல ஆயிரம் கோடி ரூபாயும் மற்ற சொத்துக்களையும் அவங்கள்ட்ட பிடிச்சிருந்தாங்க.
சார், தமிழ்நாட்டுல அந்த ஃபேவரிசம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதனுடைய தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல அந்த டபுள் டிஜிட்ன்றதை நிச்சயம் பெறுவார்கள்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டிலையும் 3லேருந்து 5 சீட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக ஒரு அடிமை திமுகவாக இருந்து மோடியிடம் காலை மட்டுமே தொட்டு வணங்கிய ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை பார்த்தீங்கன்னா யாரை முதல்ல அடிக்கிறதுன்னு ஒரு இருக்கு.
ம்
டிஎம்கேவா ஏடிஎம்கேவா? நீங்க பார்க்க தான் போறீங்க. நாளைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு தானே காலையில் இருக்கு, பார்த்துருப்போம்.
ம் நாளைக்கு தான், காலையில விடிஞ்சிச்சுன்னா எல்லாருமே ரிசல்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
மத்தியானத்துக்குள்ளவே உங்களுக்கு என்ன ஸ்கோர்னு தெரிஞ்சிடும். அந்த பொம்பளை கிட்ட எல்லாரும் வந்து போனவன் எல்லாம் காலில் விழுவானார்.
ம்
உண்மையாக சொன்னார். அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு.
ம்.
அதிமுக சசிகலா அம்மையார் கைப்பற்றும் போது அந்த வீடியோ நான் சொல்லிடுவேன்.
இன்றைய நேர்காணலில் Warroom varaaki அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்த ஒரு விஷயம், இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து ஏடிஎம்கே காணாம போயிரும், ஏடிஎம்கே சிதறி கிடக்கு, ஏடிஎம்கே யார் கையில இருக்குன்னே தெரியல அப்படிங்கிற சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. சொல்லுங்க சார், ஏடிஎம்கே இதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் யார்கிட்ட?
நேற்று முன்னாள் பார்த்தீங்கன்னா தேர்தல் கணிப்பை பற்றி கருத்து கணிப்பை பற்றி இந்தியா முழுக்கவே ஒரு பரபரப்பை உருவாக்கிடுச்சு.
கருத்து கணிப்பு. ஆமா சார்.
நான் ஏற்கனவே கடந்த ஒரு 3 மாதமாக சொல்லிட்டே இருக்கேன், பிஜேபி தான் இந்த முறை ஆட்சியை பிடிக்கும், மூன்றாவது முறை அவங்க தான் ஆட்சியை பிடிப்பார்கள், அந்த ஆட்சி என்பது ஒரு மிக சிறப்பான ஆட்சியாக கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அதையெல்லாம் தாண்டி பிஜேபி ஆட்சியை பிடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் ஏற்படும், இந்தியாவில் எந்தெந்த இயக்கத்தில்
சார், சில பேர் வந்து பிஜேபி வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அடிக்கிறாங்களே சார். அவங்க ஒரு இடத்துலயே வர மாட்டாங்க, ஒன் டிஜிட்ல கூட வர மாட்டாங்க அப்படிதானே சார் சொல்றாங்க.
அநேகமாக மனநிலை பாதிக்கப்பட்டதாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சொல்கிறவங்கள.
ஓகே ஓகே.
நீங்கள் பார்க்க தான் போறீங்க, நாளைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு தானே காலையில் இருக்குது, பார்த்துருப்போம்.
ம். நாளைக்கு தான் காலையில விடிஞ்சிச்சுன்னா எல்லாருமே ரிசல்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
மத்தியானத்துக்குள்ளவே உங்களுக்கு என்ன ஸ்கோர்னு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா தெரிஞ்சிடும் சார்.
அதனால் இந்த யூ தமிழ் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம முன்கூட்டியாகவே வந்து நம்ம மோடி அரசுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓ, சேனல் மூலமா வாழ்த்துக்களே தெரிவிச்சிடுறீங்க.
நிச்சயமாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, பிஜேபி தான் வரும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க.
நான் டெல்லியில் போயிட்டு வந்த மற்ற டெல்லி மற்றும் ஒரு பக்கத்தில் ஹரியானா, மத்திய பிரதேசம் போயிட்டு வந்தோம். எல்லா இடங்கள்லையுமே என்னன்னு கேட்டிங்கன்னா பிஜேபிக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும். நீங்கள் அதனுடைய
சார், தமிழ்நாட்டுல அந்த ஃபேவரிசம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல அந்த டபுள் டிஜிட்ன்றதை நிச்சயம் பெறுவார்கள்.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டிலையும் 3லேருந்து 5 சீட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு.
முழுக்க முழுக்க இந்த வாட்டி திமுகவுக்கு ஒரு சாதகமான செயல்பாடு தான் இன்னைக்கு இருக்கு.
சரி.
அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பல்வேறு விதமான சூழ்நிலைகள், அரசியல் கட்சிகளில் எதிர்கட்சிகள் என்பது அஸ்தமமாகி இருக்கிற அதிமுக ஒன்று போதும்.
ம். ம். சரி.
திமுகவை விட அதிக வாக்குகளை அதிக பர்சன்டேஜ் எடுத்தது வந்து கடந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஆரம்பித்து அந்த அம்மையார் இருந்த காலகட்டத்திலும் சரி, இப்போ இருக்கும்போது அந்த இயக்கம் எந்த மாதிரியான ஒரு அழிவு பாதையில் இருக்குன்றதுக்கு அண்ணாமலை இதெல்லாம் பார்த்துட்டு மூன்றாவது முறை ஆட்சி அமைந்தவுடன் அதிமுக ஒரு அடிமை திமுகவாக இருந்து மோடியிடம் காலை மட்டுமே தொட்டு வணங்கிய ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை பார்த்தீங்கன்னா யாரை முதல்ல அடிக்கிறதுன்னு ஒரு டிஎம்கேவா ஏடிஎம்கேவா?
ம். ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் துரோகி. எப்பவுமே வந்து எதிரி எப்போ ஒன்று அடிச்சுக்கலாம்.
கண்டிப்பா சார்.
எதிரி ஆல்ரெடி இந்த டைம்லேயே வந்து சரண்டர் ஆகிறதுக்கு எல்லா வேலை வாய்ப்புகளும் போட்டாங்க, அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க.
ம்.
மோடியிடம் வந்து அதுக்கான ரூட்டெல்லாம் எடுத்து கொடுத்து பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அமித்ஷா மூலியமாக அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
மோடி அவர்கள் என்ன சிந்திக்கிறாருன்னு யாருக்கும் பற்றி சொல்ல முடியாது. ஆனால் அண்ணாமலை சிந்தித்தது அதிமுக அடியோடு அழிப்பேன் அப்படின்றதெல்லாம் சொல்லவர்.
ம். ம்.
அதிமுகவோட தலைமை மாறும் தான் சொன்னாரு.
ஸ்ட்ராங்கான தலைமை இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
நிச்சயமா இல்லை.
சரி, யாரு கையில போனா நல்லா இருக்கும்?
அதிமுக அம்மையார் சசிகலா அவர்கள்.
ஏன் அவங்க அமைதியா இருக்காங்க? எல்லாரும் வந்துட்டு சசிகலா அம்மா வருவாங்க, அவங்க சொன்ன மாதிரி ஒன்று சேர்த்துருவாங்க, அதிமுக மறுபடி வலுவான கட்சியா, தமிழகத்தின் வலுவான கட்சி எது அப்படின்னா அதிமுக தான். ஒரு காலத்துல இல்ல, இப்போ வரைக்குமே அதிமுக தான். தெற்கு திசையில போய் பார்த்தா இன்னைக்கு வரைக்குமே ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டேன், அதுல யார் நிக்கிறா யார் போனா அதெல்லாம் தெரியாது. அந்த ரெட்டலைன்னு இருந்தா அந்த இதுக்கு ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம் இருக்காங்க, இன்னைக்கு வரைக்குமே இருக்காங்க. அப்பேற்பட்ட கீழே ஒரு தலைமை சரியில்லை, இந்த தலைமை இந்த இடத்துல இவங்க இருந்த ஸ்ட்ராங்கா நடக்கும் அப்படின்னா நீங்க சசிகலா அம்மாவை சொல்றீங்க. ஏன் சசிகலா அம்மா இன்னும் அமைதியா இருக்காங்க? சிதறி கிடக்கு. ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம் போயிட்டாரு, இபிஎஸ் அவர்கள் அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்காரு, டிடிவி தினகரன் அவர்கள் அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. இப்ப சசிகலா அம்மா அமைதியா இருப்பதன் காரணம் என்ன அப்படின்னு எல்லாருமே இந்த கொஸ்டின் வைக்கிறாங்க. நீங்க அதை என்ன சொல்ல வரீங்க?
அமைதிக்கு பிறகுதான் ஒரு புயல் கிளம்பும்.
ம்
அந்த அம்மையார் வந்த காலகட்டத்தில் ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சிறைச்சாலையிட்டு அங்கே ஒரு பயணமாக வந்தாங்க இல்லையா, அந்த பயணத்துல இருந்து தொடர்ந்து இருக்கணும் கண்டிப்பாக.
ம் ம் கண்டிப்பா.
என்னுடைய அந்த அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய திறமையானவர்கள்.
ம்
திறமையெல்லாம் நம்ம சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. ஏன்னா நான் ஒரு காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையாரை விட சசிகலா அம்மையாரை தான் வந்து பெருசாக.
சார், ஜெயலலிதா அம்மாவை வழி நடத்தி போனவங்களே அவங்க தானே சார்.
ஆமாம், உண்மைதான், இல்லைன்னு சொல்லல.
நிறைய விஷயங்கள்ல வந்து அவங்க
ஆனால் அக்காவுக்கு அவங்க அதாவது அவங்க அக்கான்ற பாசத்தை தவிர வேற எதையுமே அவங்க வந்து பண்ணலை.
எதிர்பார்க்க.
ஒரு சில தவறுகள் அங்கங்கே நடக்க தான் செய்யும். அந்த தவறுகளெல்லாம் என்ன இந்த காலகட்டத்தில் அவங்க உணர்ந்துட்டாங்க.
ம்
தான் சார்ந்த சமுதாயமும் எப்படி நம்மளை ஏமாத்தினாங்க.
ம்
சமுதாயம்னா சமுதாய மக்கள் இல்லை, அந்த மக்கள் இன்றைக்கும் அவங்க விசுவாசமாக இருக்கிறாங்க.
ம்
அதை சில தலைவர்கள் இவங்க வளர்த்து விட்டவங்க தான் அதிமுக இத்தனை பேர். நான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மோசமான வார்த்தையெல்லாம் ஜெயக்குமார் வந்து கடும் கோபமான வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க ஜெயலலிதா அம்மையார். எனக்கு தெரியும், அவரை பேசியிருக்காங்க.
ஆமா ஆமா.
கந்தன் ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேயர் எலெக்ஷனில் தான் நடந்துச்சு.
ம் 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 ம்
இவர் சைதை துரைசாமி, இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான வார்த்தைகளில் அந்த வார்த்தைகளை வெளியே சொல்ல முடியாத அளவுக்குலாம் அந்த அம்மையார் வந்து பேசுவாங்க.
ஓகே.
ஆனால் அது எல்லாத்தையும் ஈடு கட்டி கொண்டு போனவங்களுக்கு இவங்க செய்த நன்றி கடன் என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்னவங்களுக்கு இந்த மாதிரி ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலைன்னு சொல்றதை விட என்ன சொல்றது, துரோகம்.
ம் ம்
அந்த துரோகம் வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியாது.
ம்
உண்மையாகவே வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சூழ்நிலையை வேற மாதிரி மாறி இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ஒரு ஆளுமை மிக்க ஒரு சசிகலா அம்மையார் அவர்கள் இந்த சூழ்நிலையில் அவங்க வெற்றி பெறாங்க அப்படின்னா கடவுளாக பார்த்து அவங்க தேதி குறிப்பான்.
ம் ம்
அதனால சொன்னேன், அமைதிக்கு பின்பு புயலாக மாறி வருவார்கள்.
ம்
கட்சி வந்து அதிமுக என்பது அந்த அம்மாவிடம் தான் போய் நிற்கும். இதே எப்படி இந்த துரோகத்தை செய்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அந்த துரோகத்தை விரைவில் வந்து அவர் கட்சியை சார்ந்த அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களே விரைவில் நடக்கும்.
ம்
இன்னும் சொல்ல போனால் நீங்கள்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு தான் வந்து ஒரு செக்டார் ஒரு குரூப் வராரு.
சரி சார், ஓகே.
செங்கோட்டையன் பணம் கிடையாது, தவிர பணம்னா அந்த செலவழிக்கக்கூடிய அளவுக்கு.
ம்
ஏன்னா முதல் முதல்ல உண்மையை சொல்ற இந்த இடத்துல அதிமுக அம்மையார் இறந்ததுக்கு பிறகு உளவுத்துறை சார்ந்த அதிகாரிகள் சசிகலா அம்மையாரிடம் வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க, யார் அடுத்த கட்ட முதலமைச்சராக கொண்டு வரணுன்றதுக்காக.
ம்
அப்போ முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்களை தான் வந்து முன்மொழிந்தாங்க, உளவுத்துறை சொல்லி ரிப்போர்ட் போடுறாங்க.
ம் ம்
அங்கே வந்து ஒரு குட்டையை குழப்பினார் டிடிவி தினகரன்.
ம்
டிடிவி தினகரன் குழப்பிட்டு இல்லை இல்லை அது சரியாக வராது அப்படின்னு இவர் ஒரு ஆளை புகுத்துறாரு. கணக்கு புள்ளியாக வேலை பார்த்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. சசிகலா அம்மையாரிடம் கணக்கு வேலை பார்த்தவர் தான், சில வரவு செலவுகளை பார்த்துட்டு இருந்தவர் தான். அவரை நம்பி பல ஆயிரம் கோடி ரூபாயும் மற்ற சொத்துக்களையும் அவங்ககிட்ட பிடிச்சிருந்தாங்க.
ம்.
அடுத்த கட்டம் வந்து செங்கோட்டையனை தான் அந்த சின்னவங்க வந்து கொண்டு வராங்க. ஆனால் சசிகலா அம்மையார் வந்து அந்த நெருக்கடி, தன் குடும்பத்திற்கு உறவுக்காரர் கொடுத்த நெருக்கடினால தான் இவர் வந்து எடப்பாடியை தான் கொண்டு வரணும் அப்படின்னு அடம் பிடிச்சு, உண்மையாகவே அதுதான்.
சரி, நெருக்கடினாலதான் கொண்டு வந்தாங்களா சார்? எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஜாதிக்காரருக்கு சப்போர்ட் பண்ணிடக்கூடாது, நம்மள அப்படி பாத்திரக்கூடாது, நம்ம வேறு சமூகத்திற்கும் நம்ம சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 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 தைரியமான முடிவெடுத்தாங்க சசிகலாமா அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லை, உளவுத்துறை நான் சொன்னேனே, உளவுத்துறை ரிப்போர்ட் அன்றைய காலகட்டத்தில் இருந்த உளவுத்துறை அதிகாரி கொடுத்த ரிப்போர்ட்டில் தனபால் அவர்களை தான் வந்து முதலமைச்சராக கொண்டு வரணும், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை ஒருத்தர் கொண்டு வந்தால் இன்னும் நமக்கு வந்து ஆதரவு பெருகும், அதனால் நம்ம வந்து அதுக்கான முயற்சி எடுப்போம்.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்பாக வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் முதலமைச்சராக வந்து உட்கார முடியாத ஒரு சில சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. இது இந்த நேரத்தில் நம்ம இதை பயன்படுத்துவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து வாலண்டியராக கூப்பிட்டு சொல்கிறாங்க செங்கோட்டையன்கிட்ட, நீங்கள் வந்து பாருங்க அம்மா எனக்கு செலவு பண்ணலாம் காசு இல்லாமா அப்படின்னு ஓடி ஒதுங்கினார்கள் தான் செங்கோட்டையன்.
Okay sir. ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் இருக்கிற மந்திரிகள்லேயே கொஞ்சம் நியாயமும் தர்மமும் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் தான். வேற வழி இல்லாத சூழ்நிலை தான் இன்னைக்கு அவர் அதிமுகவில் எடப்பாடியோட பயணம் போறேன்னா, எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு கொலை வழக்குலேருந்து காப்பாற்றினவர் இதே செங்கோட்டையன் தான்.
ம். ம். ம்.
இதே செங்கோட்டையன் தான் ஒரு கொலை வழக்குலேருந்து எடப்பாடியை காப்பாற்றுறாரு.
ஓகே.
அப்படியாப்பட்ட ஒரு என்ன பழனிசாமியை தான் கூப்பிடுவார் அவரை, ஐயா அண்ணா என்ன அப்படின்னு போய் நிற்கக்கூடிய ஒரு நபர்.
ம். ம்.
அதாவது இப்படி ஒரு அமாவாசையை எங்கேயும் பார்த்தது இல்லை நீங்கள்.
ம்.
இது வந்து அப்படியாப்பட்ட ஒரு அமாவாசை தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அழிவின் பாதை உச்சத்துக்கு தனக்கு தன் சுயநலத்துக்காக மட்டுமே எதை வேணாலும் இழக்க தயாராக இருப்பார். அது குறிப்பாக எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையாரால் வந்து வழிநடத்தப்பட்ட ஒரு இயக்கம்.
ஆமா.
அதையெல்லாம் தாண்டி உங்களை வந்து ஆட்சி கட்டில் உட்கார வச்ச அம்மையாருக்கு, சசிகலா அம்மையாருக்கு நீங்கள் பண்ண துரோகம், இதெல்லாம் கடவுள் ஒரு நாள் பார்த்துட்டு தான் இருப்பான்.
ம்.
நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்காதான்னு தெரியாது.
ஓகே.
என்னை பொறுத்தவரையும் மூக்குப்பொடி சித்தர்னு ஒரு திருவண்ணாமலையில் ஒருத்தர் இருந்தார்.
சரி.
அவர் பேசின ஒரு காணொலி நான் வச்சிருக்கிறேன்.
ம்.
ஒரு நாள் சொல்லுவார், அந்த பொம்பளை கிட்ட எல்லாரும் வந்து போனவன் எல்லாம் காலில் விழுவானார்.
ம். ம்.
உண்மையாக சொன்னார். அந்த வீடியோ என்கிட்டயே இருக்கு.
ம்.
அதிமுக சசிகலா அம்மையார் கைப்பற்றும் போது அந்த வீடியோ நான் சொல்லிடுவேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அதிமுக என்கின்ற இயக்கம், அந்த தொண்டர்கள் வந்து ரொம்ப வலிமை வாய்ந்த தொண்டர்கள். எதற்காக திமுக எந்த ஒரு காரணத்துக்காகவும் திமுகவோட அவங்க வந்து ஒத்து போகிறத மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரையும் எதையும் செய்யக்கூடிய ஒரு நபர்.
ம்.
தனக்காக, தன் சுயநலத்துக்காக, தன் குடும்பத்திற்காக எதை வேணாலும் விட்டு கொடுப்பாரு.
ம்.
எதை வந்தாலும் மானம், மரியாதை, சூடு, சொன்ன எதையுமே அவருக்கு இருக்காதுன்றதுல நான் ஆணித்தரமாக பல இடங்களை சொல்லிட்டு இருக்கேன். எடப்பாடி பழனிசாமி
சார், அவருக்கும் சப்போர்ட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல சார், அவரை சுற்றியும் நிறைய பேர் இருக்காங்கல்ல சார்.
அவரை யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
சுத்துற கூட்டம்லாம் பதவி கிடைக்குமான்னு குத்துற சுத்துற கூட்டம் தான்.
சரி.
நீங்க அதிமுக, நான் சொல்றேன், சசிகலா அம்மையார் அவர்கள் சென்னையில முக்கியமான ஒரு மாவட்ட செயலாளர்ல முன்னாள் மாவட்ட செயலாளர்களையும் அவங்க இன்னைக்கு பேசி முடிச்சிட்டாங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஆதரவாளர்களை திரட்டாங்க அதிமுகவிலிருந்து.
ம் ம் ம்.
விரைவில் அதிமுக உடைப்பதற்கான அத்தனை வேலைகளையும் சசிகலா அம்மையார் வந்து உடைக்கிறோம்னா இல்லை, இந்த மாதிரி ஒரு துரோகி எப்படி ஒழிப்பதுங்கிறது தான். ஏன்னா கிட்டத்தட்ட 30 வருஷம் அந்த அம்மையாரோட பயணம் பண்ணவங்க, பாதுகாப்பாக நின்னவங்க, அந்த அம்மையாருக்கு வரக்கூடிய இடர்பாடுகள் எல்லாம் நின்று அரணாக தூணாக நின்று பார்த்தவங்க தான் சசிகலா அம்மையார்.
ஆமா.
அவங்க ஒரே விஷயம் சொல்றேன், அந்த அம்மையாரை பொறுத்தவரையும் கொஞ்சம் கோபக்காரங்க தான், தைரியமானவங்க தான். என்னை பொறுத்தவரையும் ஜெயலலிதா அம்மையாரை விட மிக சக்தி வாய்ந்த தைரியம் வாய்ந்த ஒரு பெண்மணியாக தான் நான் கருதுறேன்.
ஓகே.
அதிமுக அண்ணாமலை சொன்ன மாதிரி அந்த தலைமை மாறும். மாறணும்னா சசிகலா அம்மையார் தான் தலைமை ஏற்பார்
அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா சொல்றீங்க, இதுக்கப்புறம் வந்து அண்ணா திமுகவோட தலைமை வந்து சசிகலா அம்மா தான் ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. சசிகலா அம்மா சொன்ன மாதிரி அண்ணா திமுக ஒண்ணு சேர்த்துருவாங்க ஓகே சார், நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நிச்சயமாக. வணக்கம்.
நீதியின் குரல்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?